பொதுக்காலத்தினுடைய பதினான்காவது வாரத்திலே வருகின்ற சனிக்கிழமையாகி இன்றைக்கு தொடக்க நூலிலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்டறிவோம்.
கடவுள் உங்களை கனிவுடன் சந்திக்க உறுதியாக வருவார். இந்த நாட்டிலிருந்து அவர் உங்களை அழைத்துச் செல்வார். தொடக்க நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது, இறை வார்த்தைகள் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி இரண்டு. தொடர்ந்து அதிகாரம் ஐம்பது, இறை வார்த்தைகள் பதினைந்து முதல் இருபத்தி ஆறு முடிய. அந்நாட்களில் யாக்கோபு தம் புதல்வர்களுக்கு கட்டளையிட்டு கூறியது: இதோ, நான் என் இனத்தவரோடு சேர்க்கப்பட இருக்கிறேன். என்னை என் தந்தையருடன் இத்தியனான எப்ரோனின் நிலத்திலுள்ள குகையில் அடக்கம் செய்யுங்கள். அது கானான் நாட்டில் மம்ரே பகுதிக்கு அருகேயுள்ள மக்பேலாவின் நிலத்தில் அமைந்துள்ளது. ஆபிரகாம் இத்தியனான எப்ரோனிடமிருந்து அந்த நிலத்தை கல்லறை நிலத்திற்கென விலைக்கு வாங்கினார். அங்கே ஆபிரகாமையும் அவர் மனைவி சாராவையும் அடக்கம் செய்தனர். அங்கு ஈசாக்கையும் அவர் மனைவி ரெபேக்காவையும் அடக்கம் செய்தனர். அங்கேதான் நானும் லேயாவை அடக்கம் செய்துள்ளேன். அந்நிலமும் அக்கல்லறையும் இத்தியரிடமிருந்து விலைக்கு வாங்க பெற்றவை. யாக்கோபு தம் புதல்வர்களுக்கு கட்டளைகளை வழங்கி முடித்த பின் தம் கால்களை படுக்கையினுள் மடக்கிக் கொண்டு உயிர் நீத்து தம் இனத்தாருடன் சேர்த்து கொள்ளப்பட்டார். அப்பொழுது யோசேப்பின் சகோதரர் தங்கள் தந்தை இறந்துவிட்டதைக் கண்டு, யோசேப்பு நாம் அவருக்கு செய்த அனைத்து தீமைகளையும் கருதி இப்பொழுது நம்மை வெறுத்து உறுதியாக பழி வாங்குவார் என்று எண்ணினர். எனவே அவர்கள் யோசேப்புக்கு இவ்வாறு செய்தி அனுப்பினர்: உம் தந்தை இறப்பதற்கு முன் உன் சகோதரர் உனக்கு தீங்கிழைத்ததன் மூலம் உண்டான குற்றப்பழியையும் பாவத்தையும் மன்னித்துவிடு என்று யோசேப்புக்கு சொல்லுங்கள் என்று எங்களுக்கு கட்டளையிட்டார். ஆகவே இப்பொழுது உம் தந்தையின் கடவுளுடைய அடியார்களாகிய எங்களின் குற்றப்பழியை மன்னித்தருளும். அவர்கள் இதை தம்மிடம் அறிவித்த போது யோசேப்பு அழுதார். அவர் சகோதரரும் அழுது அவர் முன் தாழ் பணிந்து, நாங்கள் உம் அடிமைகள் என்றனர். யோசேப்பு அவர்களிடம், அஞ்சாதீர்கள், நான் கடவுளுக்கு இணையானவனா? நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், ஆனால் கடவுள் அதை இன்று நடப்பது போல் திரளான மக்களை உயிரோடு காக்கும் பொருட்டு நன்மையாக மாற்றிவிட்டார். ஆகவே இப்பொழுது அஞ்ச வேண்டாம், உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் நான் பேணி காப்பேன் என்றார். இப்படியாக அவர் அவர்களுக்கு ஆறுதல் அளித்தார். அவர்களுடன் இதமாக பேசி வந்தார்.
யோசேப்பும் அவர் தந்தையின் வீட்டாரும் எகிப்தில் குடியிருந்தனர். யோசேப்பு நூற்று பத்து ஆண்டுகள் உயிர் வாழ்ந்தார். எப்ராயிமின் மூன்றாம் தலைமுறையை பார்க்கும் வரையிலும் மனாசேயின் மகன் மாக்கீரின் குழந்தைகள் தம்மடியில் விளையாடும் வரையிலும் யோசேப்பு உயிர் வாழ்ந்தார். யோசேப்பு தம் சகோதரரிடம், நான் சாகும் வேளை வந்துவிட்டது. ஆனால் கடவுள் உங்களை கனிவுடன் சந்திக்க உறுதியாக வருவார். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு தாம் கொடுப்பதாக வாக்களித்த இந்த நாட்டிலிருந்து அவர் உங்களை அழைத்துச் செல்வார் என்றார். மீண்டும் யோசேப்பு, கடவுள் உங்களை கனிவுடன் சந்திக்க உறுதியாக வருவார். அப்பொழுது நீங்கள் என் எலும்புகளை இங்கிருந்து எடுத்துச் செல்லுங்கள் என்று சொல்லி இஸ்ரேல் புதல்வரிடமிருந்து உறுதிமொழி பெற்றுக்கொண்டார். யோசேப்பு தம் நூற்று பத்தாம் வயதில் இறந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் நூற்று ஐந்து. கடவுளை நாடி தேடுவோரே, உங்கள் உள்ளம் ஊக்கமடைவதாக.
கடவுளை நாடி தேடுவோரே, உங்கள் உள்ளம் ஊக்கமடைவதாக.
கடவுளை நாடி தேடுவோரே, உங்கள் உள்ளம் ஊக்கம் அடைவதாக.
கடவுளை நாடி தேடுவோரே, உங்கள் உள்ளம் ஊக்கமடைவதாக.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், அவர்தம் பெயரை சொல்லி வழிவிடுங்கள். அவர்தம் செயல்களை மக்களினங்கள் அறிய செய்யுங்கள். அவருக்கு பாடல் பாடுங்கள், அவரை புகழ்ந்தேத்துங்கள். அவர்தம் வியத்தகு செயல்கள் அனைத்தையும் எடுத்துரையுங்கள்.
கடவுளை நாடி தேடுவோரே, உங்கள் உள்ளம் ஊக்கமடைவதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. கிறிஸ்துவின் பொருட்டு பிறர் உங்கள் மீது வசை கூறும்போது நீங்கள் பேறு பெற்றவர்கள். ஏனெனில் கடவுளின் மாட்சிமிக்க தூய ஆவி உங்கள் மேல் தங்கும். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி பத்தாம் பிரிவிலே இருபத்தி நான்காவது வாக்கிலிருந்து. அக்காலத்தில் இயேசு தன்னுடைய சீடர்களை நோக்கி கூறியது: சீடர் குருவை விட பெரியவர் அல்ல, பணியாளரும் தம் தலைவரை விட பெரியவர் அல்ல. சீடர் தம் குருவைப் போல் ஆகட்டும், பணியாளர் தம் தலைவரைப் போல் ஆகட்டும், அதுவே போதும்.
வீட்டு தலைவரையே பெயர்செபுல் என அழைப்பவர்கள் வீட்டாரை பற்றி இன்னும் தரக்குறைவாக பேச மாட்டார்களா? எனவே அவர்களுக்கு அஞ்ச வேண்டாம். ஏனெனில் வெளிப்படாதவாறு மூடப்பட்டிருப்பது ஒன்றுமில்லை, அறிய முடியாதவாறு மறைந்திருப்பதும் ஒன்றுமில்லை. நான் உங்களுக்கு இருளிலே சொல்லுவதை நீங்கள் ஒளியிலே கூறுங்கள். காதோடு காதாய் கேட்பதை வீட்டின் மேல்தளத்திலிருந்து அறிவியுங்கள். ஆன்மாவை கொல்ல இயலாமல் உடலை மட்டும் கொல்பவர்களுக்கு அஞ்ச வேண்டாம். ஆன்மாவையும் உடலையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே அஞ்சுங்கள். காசுக்கு இரண்டு சிட்டுக்குருவிகள் விற்பதில்லையா? எனினும் அவற்றுள் ஒன்று கூட உங்களது தந்தையின் விருப்பமின்றி தரையிலே விழாது. உங்களது தலைமுடியெல்லாம் எண்ணப்பட்டிருக்கின்றது. சிட்டுக்குருவிகள் பலவற்றை விட நீங்கள் மேலானவர்கள். எனவே அஞ்சாதீர்கள். மக்கள் முன்னிலையிலே என்னை ஏற்றுக்கொள்பவரை விண்ணுலகில் இருக்கும் என் தந்தையின் முன்னிலையில் நானும் ஏற்றுக்கொள்ளுவேன். மக்கள் முன்னிலையில் என்னை மறுதலிப்பவர் எவரையும் விண்ணுலகிலே இருக்கின்ற என் தந்தையின் முன்னிலையில் நானும் மறுதலிப்பேன். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்து இயேசுவிலே அருமையானவர்களே, சிட்டுக்குருவிகளை விட நீங்கள் மேலானவர்கள், அஞ்சாதிருங்கள். இதுவே ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு விடுக்கின்ற அற்புதமான ஒரு ஆறுதலான வாக்கு. அஞ்சாதிருங்கள். வாழ்விலே இன்றைக்கு பலவற்றை குறித்து மனிதர்கள் அஞ்சி அஞ்சி நித்தம் நித்தம் செத்து செத்து பிழைக்கின்ற ஒரு வாழ்வே நம்முடைய வாழ்வாக மாறி நிற்கின்றது. பலவற்றை குறித்து நாம் அச்சப்படுகின்றோம். எப்படி ஆகுமோ, என்ன நடக்குமோ, எதிர்காலம் எப்படி இருக்குமோ, எப்படியெல்லாம் என் வாழ்வு அமையப் போகின்றதோ என்று பலவற்றை குறித்து குறித்து நாம் அச்சப்பட்டு கொண்டே இருக்கின்றோம். அச்சம் என்பது எழுவது என்னுடைய எதிர்காலத்தை குறித்ததாகவே அமைந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. நாளைக்கு என்ன நடக்கும் என்பது யாருக்குமே தெரியாத போது நாம் ஏன் அதை குறித்து அச்சப்பட வேண்டும்? இன்றைக்கு வாழ்வதுதானே அழகு. இன்றைக்கு நான் கடவுளினுடைய கரங்களிலே என்னை ஒப்புவித்தேன் என்று சொன்னால் அவர் என்னை கைவிட்டு விடுவாரோ? இதைத்தான் இன்றைக்கு கேட்டு பார்க்க ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையுமே அழைக்கின்றார். வாழ்விலே எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, எதை குறித்தும் அச்சப்பட்டு இன்றைய நாளினுடைய பொழுதை வீணாய் ஆக்காமல் நாம் நம்முடைய வாழ்வை இன்றைய நாளுக்குரியதை அன்றன்றைய தொல்லை அன்றன்றைக்கு போதும் என்கின்ற அந்த வார்த்தைக்கேற்ப இன்றைக்கு நான் என்னை கடவுளினுடைய கரங்களிலே ஒப்புவித்திருக்கின்றேன். எப்படி இருந்தாலும் அதை நான் சந்திப்பேன், என்னோடு அவர் இருக்கின்றார் என்கின்ற அந்த நல்ல உணர்வுகளோடு நாம் இன்றைய பொழுதை மகிழ்வாய், அந்தந்த நாளை நாம் மகிழ்வாய் செலவழிக்க விழைவோமேயானால் எதை குறித்தும் நாம் அஞ்ச வேண்டியது அவசியமில்லை என்பதுதான் இந்த நாளினுடைய இறைவாக்கு நமக்கு அழகாய் சொல்லித் தருகிறது. அன்னை கன்னிமரியாளை இந்த நல்ல நாளிலே நினைவு கூறுவோம். அந்த அன்னையினுடைய பரிந்துரையும் என்றும் நமக்கு உண்டு என்கின்ற அந்த உறுதிப்பாட்டோடு நாளை இனிய நாளாய் நாம் ஆக்குவோம். எம்மோடு இணைந்திருந்து கேட்டு மகிழுங்கள், பிறரையும் கேட்கச் செய்யுங்கள். இணைந்தே துதிப்போம் இறைவனை. ஆமென்.